தற்போது பிரித்தானியா, அமெரிக்காவிற்கு அடுத்து உலகளாவிய மாணவர்கள் படையெடுக்கு நாடாக தற்பொழுது ஜேர்மனி விளங்குகின்றது. இன்று இந்திய மாணவர்கள் உட்பட உலகெங்கிலும் உள்ள மாணவர்களுக்கு மிக விருப்பமான உயர்கல்வி தலமாக ஜெர்மனி மாறியுள்ளது. தற்போதைய தகவலின்படி ஜேர்மனியில் கல்வி பயிலும் சர்வதேச மாணவர்கள் எண்ணிக்கை மொத்த மாணவர்கள் தொகையில் பதிமூன்று சதவீதமாக உள்ளனர். இதில் இந்திய மாணவர்கள் நாற்பத்தி ரெண்டாயிரத்து ஐநூற்று எழுபத்தி எட்டு பேருடன் முதலிடம் பிடித்துள்ளனர். தற்போது சர்வதேச மாணவர்கள் தங்களது உயர்கல்விக்காக ஜெர்மனியை தெரிவு செய்வதற்கான காரணங்கள்: உலக தரப்படுத்தலில் இடம் பிடிக்கும் பல்கலைக்கழகங்கள், குறைந்த கல்விச் செலவுகள், உயர்ந்த தரமான பாதுகாப்பான வாழ்க்கை, சிறந்த வேலை வாய்ப்புகள், கலாச்சார ஒற்றுமை கொண்ட மாணவர் சூழ்நிலை மற்றும் பெர்லின் நகரின் தனித்தன்மை வாய்ந்த கலாச்சாரமும் குறைந்த வாழ்க்கை செலவுகளும் சிறந்த கல்வி சூழலும் கொண்ட நகரமாக விளங்குகிறது. ஜேர்மனியில் உள்ள பெரும்பாலான மாநில பப்ளிக் பல்கலைக்கழகங்களில் வெளிநாட்டைச் சேர்ந்த மாணவர்களுக்கும் டியூஷன் கட்டணமில்லை. மாணவர்களுக்கு இது ஒரு முக்கிய வரப்பிரசாதமாகும். ஜெர்மனியின் மியூனிக் நகரமானது உயர்ந்த வாழ்க்கைச் செலவுகளை கொண்டிருந்தாலும் அதன் தொழில்துறை வளம் பிஎம்டபிள்யூ, அலியன்ஸ், டிலாய்ட், அக்சென்ச்சர் மற்றும் வாழ்நிலை தரம் சிறந்ததாக உள்ளது. பேர்லின் தனித்தன்மை வாய்ந்த கலாச்சாரமும் மிக குறைந்த வாழ்க்கை செலவுகளும் சிறந்த கல்வி சூழலும் கொண்ட நகரமாக விளங்குகிறது. டிசைரபிலிட்டி ரேங்கிங்கில் ஸ்டுட்கார்ட் உலகளவில் இருபத்து ஆறாவது இடத்தில் உள்ளது. தொழில்துறைக்கும் கல்விக்கும் சிறந்த இணைப்பாக ஜெர்மனி விளங்கி வருகின்றது. இதன் காரணமாகவே சர்வதேச மாணவர்கள் ஜெர்மனியை தெரிவு செய்கின்றார்கள் என செய்திகள் தெரிவிக்கின்றன. நன்றி, வணக்கம்.